ஆடு நல்ல நிராசனையா இருக்கு போலுக்க.
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஆடு 17 ரூபா சொன்னாங்க, 14ன்னு முடிஞ்சிருக்கு.
சரி, 14, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்களே, என்ன கணக்குல 3000 ரூபா குறைச்சிங்க?
4. ஆமாம்.
எப்படி? முதல்ல வச்ச விலை என்ன?
இங்கே வெளியே முதல்ல நாங்கள் 14 ரூபான்னு கேட்ட கேட்டு முடிஞ்சிச்சு.
அதுலயே முடிஞ்சிட்டு 14.
ஆமாம், முடிஞ்சு.
14க்கு வாங்கினா எப்படி நமக்கு லாபமா எப்படி?
இது லாபம் தான். நல்ல சென ஆடு, நல்ல கற்று கற்றணும்.
போட்ட காசை எடுக்கணுமே, அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
அது எடுத்துடலாம், எடுத்துடலாண்ணே. ஆடு இன்னும் ஒரு மாதத்துல ஏனிரும்.
ஒரு மாசத்துல ஈனிருமா?
ஆமாம்.
சரி, ஈனுன்னா
ரெண்டு மாதிரி போட்டு நல்லா வளர்த்தோம்னா நல்லா போய் விற்கலாம்.
அந்த ரெண்டு மடியில எடுத்துடலாம்.
ஆமாம்.
சரி, எவ்வளவு நாளா ஆடு வளர்க்கீங்க?
ஆடு ஒரு 10 வருஷமாக ஆடு வச்சு
10 வருஷமா. ஆடு வளர்ப்பு ஒரு சாதாரண குடும்பத்துக்கு எவ்வளவு லாபம்?
நல்ல லாபம் தான். ஆடு ஒழுங்கா வளர்த்தா நல்ல லாபம் தான். அந்த ஆடு மறியல் நல்லா பராமரித்து ஆடு என்ன செய்து காய்ச்ச கீச்ச அடிக்கா எல்லாமே பராமரித்து
ஆடு ஆடு கூடயே கிடக்கணும், பார்க்கணும், அப்பப்போ பார்க்கணும்.
ஓ, அதான் பராமரிப்பு.
நல்லா க்ளீனாக பார்க்கணும்.
அதை விட்டுட்டு வேற மற்ற தொழில் போயாச்சுன்னா ஆடு இதாயிரும்.
வேற தொழிலை பார்த்தோன்னா ஆடு வம்பி
ஆடு போக்கே நம்ம கூட விடணும்.
வம்பா போயிடும்.
வம்பாது. வேற அதில் முதல்ல போட்டுட்டு முதல்ல ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் இங்கே திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
ரெண்டு கிடா, நல்ல தரமான கிடா, நல்ல கரும்போர்ல வாங்கியிருக்காங்க. எப்படி என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்?
29.
29,000. இந்த கிடாவை வாங்கினதை பத்தி சொல்லுங்க, எப்ப வந்தீங்க, எப்படி இதை செலக்ட் பண்ணீங்க அதை சொல்லுங்க.
வந்து 1 ஹவர் ஆச்சு.
சரி,
1 ஹவராக தேடி தேடி பிடிச்சி வாங்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 20 கடை பார்த்துருக்கோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சோ?
ஆமாம்.
ரைட். இட மதிப்பு என்ன பாத்தீங்க?
15 15 30.
15 மணி 30 கிலோ பாத்திருக்கீங்க. நல்ல ஒரு பொட்டு கிடா வாங்கியிருக்கீங்க, வெள்ளை பொட்டு அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க, எப்படி செலக்ட் பண்ணீங்க? இவ்வளவு குட்டிகள்,
கோயிலுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி வாங்கியிருக்கோம்.
நிறைய குட்டிகளை பார்த்திருப்பீங்களா? அப்போ எத்தனை குட்டிகள் பாத்தீங்க?
ஆமாம், நிறைய குட்டி பார்த்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 30 குட்டி பார்த்துருப்போம்.
எதுவுமே பிடிக்கல.
எதுவுமே பிடிக்கல. இது பார்க்க நல்லா இருக்கு, அதனால பிடிச்சிருக்கு.
இதுல என்ன சிறப்பு?
என்ன சிறப்புனா எங்களுக்கு கலர் பிடிச்ச கலரே, அதனால பிடிச்சிருக்கோம்.
இதுல எத்தனை வருஷத்துக்கு கிடா இருக்கும்? பல்லு போட்டா பொல்லையா?
இது ஒரு 1.5 வருஷம் கிட்டாவா இருக்கும். பல்லு 2 பல்லுன்னு.
ரெண்டே பல்லு.
ஆமாம்.
எந்த கோயிலுக்கு போகுது? எப்படி கோயிலுக்கு
இது புதியம்புத்தூர் பத்திராளியம்மன் கோயிலுக்கு போகுதுன்னு.
செம்மறி தான் கொடுக்கணுமா? எப்படி?
ஆமாம், செம்பரி தான் கொடுப்போம்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
சரி, 17, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்களே.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த விலையை குறைக்கிறதுக்கு?
ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரம் போராட்டம், 3000 ரூபா குறைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இட மதிப்பு என்ன பாத்தீங்க? இதெல்லாம்
ஏன்னா இடம் மதிப்பு ஒரு 20 கிலோக்குள்ளே இருக்கும்னு பார்த்துருக்கோம்.
ஆடு நல்லா சினையா இருக்கா? இப்படி எத்தனை மாசம் சினைன்னு சொன்னாங்க?
ஆ, செனை ஆடு. இன்னும் ஒரு 10 நாளில் குட்டி போட்டுருன்னு இருக்காங்க.
நல்ல மடியெல்லாம் இறங்கிட்டு என்ன?
ஆமாம்.
சரி, பல்லுலாம் எப்படி இருக்கு?
இளமண்ணில்.
இளம் பல்லு தான், பல்லு நல்லா இருக்கு.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க?
21 ரூபா சொன்னாங்க.
சரி, 18,500.
18,500க்கு வேலை முடிஞ்சது.
எப்படி விலை குறைச்சிங்க? முத விலை என்ன வச்சீங்க?
மொதல் விலை 18 ரூபா வச்சோம்.
சரி, 18,500.
18,500க்கு முடிஞ்சிருக்கு. ரூபா கூடி வீட்டுக்கு வளர்க்குற
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எவ்வளோ ஆடுகள் வச்சிருக்கீங்க, இல்லை இப்போ தான் ஆரம்பிக்கீங்களா?
இப்போ தான் ஆரம்பிக்கும். தாத்தா ஃபர்ஸ்ட் வச்சுருந்தாங்க ஒரு 50 ஆடு.
ம் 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 மறுபடியும் சேர்க்குறீங்க, ஏன், எதுக்காக?
அப்புறம் அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் ஆடு சேர்ப்போம். ஆமாம், எல்லாம் கொடுத்தாச்சு. நான் ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன்.
சரி,
அது போக இது சைடில் பண்ணலாம் அப்படின்னு. ஒரே தொழிலை நம்பி இருக்க முடியாதுல்ல. நம்ம இப்போ இது 20 ரூபாய்க்கு 18 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
ம்
நாளைக்கு இது ஒரு ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா அது தனியாக ஒரு 6 6 12 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம்
இதுல வந்து 15 கிடா குட்டி கிடக்கு. ஒரு குட்டி வந்து 7,500 சொன்னா ஒரு குட்டி வந்து 7 ரூபாய் கேட்காங்க.
7,500 சொல்லி 7 ரூபாய் கேட்கறாங்க.
ஆமா, கொடுக்கல கிடக்கு.
விட்டுட்டீங்களா உடலையா? ஏன் நல்ல விலை தானே கொடுக்கணும்.
விலை கூட சொன்னா 7,500 முடிவா கொண்டு போக சொன்னோம்.
சரி, 7,500ன்னா நீங்க விடுற விலை.
அவங்க 7 ரூபாய் கேட்காங்க. ஆமா, கிடா குட்டி கொஞ்சம் விலை முன்ன பின்ன இருக்கு, அதான் பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
எல்லாமே ஒரு 4 மாசம் 5 மாசம் குட்டி தான். 4 to 5 தான், கூடலாம் குறையல.
5 மாச குட்டிகள் தான்.
ஆமா, ஆவரேஜ் ஒரு 4.5 மாசம் சொல்லலாம்.
நல்ல 2 ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு.
ஆ ஆமாம். ஆ
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடானே?
ஒரு வருஷம் கடா.
ஒரு வருஷம். அப்ப பல்லு 2 போட்டா போடலையா?
ஆ
2 போட்டு.
ஆமாம், பல் போட்டு 28 ரூபா.
சரி, என்ன விலைன்னா சொல்றீங்க? 28.
ஆமாம் ஆமாம்.
மக்கள் எதுவும் விலை வச்சாங்களா எப்படி?
இந்த 20 ரூபா கொடுத்துடலாம். விலை வைக்கல. இனிமேல் அந்த கூட்டம் குறைஞ்ச மாதிரி வருவாங்க. செம்மறி ரெண்டா லேட்டாகும்.
என்ன விலைன்னா கையில கொடுத்துடலாம்னு பாக்கீங்க?
20 ரூபா கையில் கொடுத்துடலாம்.
20,000ம்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட். கிடா 16,000ம்னா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
16,000. கோயிலுக்குயா? கோயிலுக்கு
கோயிலுக்கு. எல்லாரும் கோயிலுக்கு தான் வாங்குறீங்க.
எல்லாம் கோயில் தான்.
கோயில் கூட தானே அங்க?
ஆமாம், முடிவு தாங்க.
எந்த ஊர் கோயில் கூட? முடிவைத்தானந்தல். இந்த மாசம் ஃபுல்லா இருக்குமா?
மாதம் ஃபுல்லாக.
இட மதிப்புலாம் என்ன இருக்கும்?
எடை 18 கிலோ இருக்கும்.
நாரைக்கிணறு. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 4 குட்டி வாங்கணும்னு வந்தோம், 2 குட்டி வாங்கியிருக்கோம்.
ஏன்
அவ்வளோக்குள்ளதான் இருக்கு விலை கிராக்கே அதிகமாக இருக்கு.
விலை அதிகமாயிட்டோ? 4 குட்டி வாங்குற இடத்துல 2 குட்டி தான் வாங்க முடிஞ்சது. இது ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடாமரி
ரெண்டும் கிடாமரி. இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
12 ரூபாய்க்கு.
12,000.
ஆமாம்,
சரி, இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு நமக்கு லாபம் தானா? இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா
இது வளர்த்தா நல்லா லாபம் தான்.
இல்ல
3-4 மாதத்துக்கு வளர்த்தா பைசா லாபம்.
மேய்ச்சல் தானா?
ஆமாம்,
4 மாசம் வளர்த்து நம்ம கொடுத்தா என்ன கிடைக்கும் நமக்கு? இப்போ
4 மாதத்தில் விற்றா எந்த 10 10 ரூபாய் 20 ரூபாய் விற்றுடலாம்.
10 10 20 ரூபாய்க்கு போயிடும் லாபம். வீட்டுல வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. நல்ல செங்குட்டி கணக்குல இருக்கு.
ஆமாம்.
செங்குட்டி கணக்கா இது?
ஆ,
செங்குட்டி கிடா குட்டி. இதெல்லாம் எத்தனை வருஷத்து கிடா? 2 பல்லு. என்ன விலை சொல்றீங்க?
17 17.
17 சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
15க்கு.
15. என்ன விலை வந்தா கொடுக்கலாம் பாக்கீங்க?
14.
16 வந்தா கையில கொடுத்துடலாம். பொட்டை குட்டியா கிடா குட்டியா? பொட்டை குட்டி. என்ன விலைக்கு முடிஞ்சது?
7 ரூபாய்க்கு, 7,000 ரூபாய்க்கு.
அவங்க சொன்னது 9, நீங்க வாங்கினது 7 ரூபாயா?
ஆமாம்.
ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி 17,500. எந்த ரெண்டுமே கிடா குட்டி.
கிடா குட்டி, கிடா குட்டிண்ணே.
12,000மா?
12,000.
என்ன இந்த குட்டியை வாங்கியிருக்கீங்களா? 12,000த்துக்கு வாங்கியிருக்கீங்க.
வாங்கி வளர்க்கணும்னு ஆசை.
வாங்கி வளர்த்து எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
ஒரு 4 மாசம்ண்ணா.
4 மாசம். இல்ல ரெகுலராகவே பண்றீங்களா இல்ல புதுசா பண்றீங்களா?
இல்லை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல உண்மையிலேயே இந்த ஆடு வளர்ப்பு இந்த குட்டிகளை வாங்கி கிடா குட்டிகளை வாங்கி 4 மாசம் வளர்த்து விட்டா லாபம் இருக்கா?
லாபம் இருக்குண்ணா. கரெக்டாக வளர்த்தா கரெக்டாக லாபம் இருக்கு.
அது என்ன கரெக்டான ஒரு வார்த்தையை போடுறீங்களே?
என்னன்னா எல்லாமே தெரியாம வளர்க்காங்க, அதில் கொஞ்சம் மாட்டிக்கிறாங்க. தீவனத்துல ஏன்னா ஓவர் இற வச்சிருக்காங்க, ஆடு இறந்து போயிடும். சிலது உடம்பு வைக்காது. கரெக்டாக பார்த்து பக்குவமா வளர்த்தா கரெக்டாக எல்லாமே லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. 2 குட்டி ஆடு. இதெல்லாம் பல்லு எப்படின்னு இருக்கு ஆட்டுக்கு? தாய்க்கு 4 பல்லு தான், குறால் தான்.
நாலு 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 பழண்ணே.
அப்போ இது 2 குட்டி என்ன குட்டி?
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கடா குட்டி.
ஒரு குரு ஒரு குடா. குட்டி போட்டு எத்தனை மாசங்கள் இருக்கும்?
இப்போ
5 மாசம் இருக்கும்.
ஆடு அடுத்து விரட்டி இருக்கும்ல எப்படியும்?
ஆ, வேட்டி வேட்டி.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
23 சொன்னாங்க, 19 முடிஞ்சது.
ம், 19. ஆடு வளர்ப்ப எவ்வளவு நாளா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி?
இப்போ தான் ஃபஸ்ட்டாக பண்ணுறோம்.
ஃபர்ஸ்டானா என்ன, எதுக்காக, என்ன லாபம் இருக்கும்னு உள்ள?
அதாவது லாபம் இருக்குன்னு மாமனார் சொல்லி அவர் வளர்த்துக்கிட்டு இருந்தாரு, அதன்படி நம்ம வளர்க்க போகிறோம்.
சரி, நீங்க
6 மாசம் வளர்த்தோம்னா அந்த காசு நம்ம பாத்துக்கலாம், கையில.
பாத்துடலாம். 6 மாசம்னா என்ன ஒரு கணக்கு சொல்றீங்க? 6 மாசம்
ஒரு கணக்குல ஒரு 15 10 15 கிலோவில் வந்துடும்.
ஒரு ரெண்டு குட்டியும் 15 15 30 கிலோ வந்துடும்.
ரெண்டு குட்டியும் 30 கிலோ வந்துடும்.
ஆ ஆ
அப்ப நம்ம ஆடு வாங்குனதுக்கும் அந்த குட்டியை நம்ம எடுக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும்.
ம். ஆனா என்ன பால்குடி குட்டி வாங்கின மாதிரி இருக்கு, பக்கத்துல வச்சுக்கோங்க.
ஆமாம், ஒரு குட்டி மாட்டில் பால் இருக்குன்னு சொல்லி வாங்கணும்.
ஓ அப்படியா? என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கினது?
1500 ரூபான்னு வாங்கணும்.
1500. அவங்க சொன்னது 2 ரூபா சொன்னாங்க, 1500.
அவங்க 2 ரூபா சொன்னாங்க.
மாட்டுப்பால் கொடுத்து வளர்த்துறலான்னு பாக்கியா.
வாங்கினது வந்து ரெண்டு 28 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ரெண்டும் சேர்த்து 28,000.
28 ரூபா.
வியாபாரி சொன்னது என்ன, நீங்க குறைச்ச விலை என்ன?
ஆமாம், அவர் 30 ரூபா சொன்னார், 2000 ரூபா குறைக்க முடிஞ்சது.
2000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது நான் வளர்த்து விற்கிறது தான், ஆடுகளுக்கு போடுற.
வளர்த்து விற்கிறதுக்குன்னா இதே பெரிய சைஸா இருக்கு,
ஏன்னா இதை வந்து கிடா பொட்டாடுக்கு இது பண்ணுறக்கா, குட்டிக்கு இது பண்ணுறக்கா.
மேட் பண்றதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த மேட் பண்றதுக்கு வாங்குறது என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கணும் ஒரு ஆட்டுக்கு, கிடாக்கு?
ஆடு நல்லா வளர்த்தியாக இருக்கணும், திடகாத்திரமாக இருக்கணும்.
ம் சரி.
இருந்தால் குட்டி கொஞ்சம் திடகாத்திரமாக இருக்கும்.
கலர்லாம் எதுவும் முக்கியம்?
ஆ, கலர் முக்கியம். கலர் நமக்கு பிடிச்ச கலர் ரெண்டும்.
உங்களுக்கு பிடிச்ச கலர்.
ஆமாம்,
ரைட். இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படின்னா இருக்கு?
அந்த அளவு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. விலை கூடுதல் தான், விலை கூடுதல் தான்.
விலை கூடுதல் தான். நீங்க இந்த கிடாக்கு என்ன எதிர்பார்த்தீங்க விலை?
நான் வந்து ரெண்டும் 24 ரூபா எதிர்பார்த்தேன்.
ரெண்டையும் கொஞ்சம் கூட்டிட்டு. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? பரவாயில்லையே, கேட்டோன்னு மேல வருதா? என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
12,600.
12,600. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? கோயிலுக்கா?
கோயில் தான்.
கோயிலுக்கு. என்ன இப்ப கோயில் கூட சீசனா?
ஆமாம்.
எல்லாருமே கோயிலுக்கு தான் பிடிக்கிறாங்களா? எந்த மாசம் வரைக்கும் இருக்கும் கோயில் கூட சீசன்? ஆடி மாசம் கடைசி வரைக்கும் இருக்கும். ரெண்டு குட்டியும் 9,000. ரெண்டுமே கடா குட்டி தானா? என்ன விலை சொன்னாங்க?
13 ரூபா சொன்னாங்க.
13 சொல்லி 9,000.
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் வளர்ப்புனே இந்த மாதிரி குட்டிகள்லாம்?
ஒரு 4 மாதம் வளர்க்கணும்.
அதோட சரி.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க ஒரு டார்கெட்டுக்கு?
என்கிட்ட 5 குட்டி இருக்குண்ணே.
இல்ல ஒரு லிமிட்டா நான் எத்தனை குட்டிகள் தான் வளர்ப்பேன் என்னால் ஒரு ஆள் பார்க்க முடியிற குட்டின்னா?
5 குட்டி தான்.
5 குட்டி. என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது விலை போகல, விற்கல. ரூபாய் தான்
வீட்டுல உள்ள வளர்ப்பா? என்ன சொன்னீங்க?
15 ரூபா சொல்லியாச்சு, விலை கீழே கேட்காங்க.
எவ்வளவு கேக்குறாங்க?
12 13ன்னு கேட்காங்க.
12 13 வரைக்கும் வந்திருக்காங்க. என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க?
15 குறைஞ்சி கொடுக்குற மாதிரி இல்லை.
கொடுக்குறாப்புல இல்ல.
நம்ம தோட்டத்தில் இடம் கிடக்கு போடுது.
வாங்கியிருக்கா? விற்கல. என்ன விலை சொன்னீங்க? 20,000. 20,000 தான் சொல்லியிருக்கீங்க, கேட்கல. என்ன விலை வரைக்கும் கேட்காங்க?
கேட்கவே இல்லை.
இதோட குட்டி
ஒரு குட்டி ஆடு, கிடா குட்டி நல்லா இருக்க குட்டி, நல்லா ஒத்த குட்டியை நல்லா வளர்த்துருக்க.
கிடா குட்டி
ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. ஒரு குட்டி ஆடு தானே அது? சரி, அது அது செனை.
அது கிடையாது.
ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது? இல்ல தனித்தனியா விலை சொல்லுங்க.
இல்லை, ரெண்டுமே 30,000 ஆயிடுச்சு.
இந்த ஒரு குட்டி ஆடும் அந்த செனையாடும் சேர்த்து 30,000.
ரெண்டு 30,000.
என்ன நினைச்சு வந்தீங்க, என்ன நடந்துச்சு?
நாங்கள் வந்து இது ஆடு வாங்க வரல, தச்சையில் வந்தோம்.
சரி,
இது 35 ரூபா சொன்னாங்க, 30 ரூபான்னு முடிச்சாச்சு.
5,000 ரூபாய் குறைக்க முடிஞ்சது. ஆனா இது என்ன ஒரு குட்டி ஆடா?
ஒரு குட்டி ஆடு.
இல்ல ரெண்டு குட்டி போட்டு ஒரு குட்டி பிரிச்சிருக்கா?
இல்லை, ஒரு குட்டி தான் கிடக்கு.
ஒரு குட்டி தான் உங்க கண்ணுல கிடந்து.
ஆமா, ஒரு குட்டி, ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான் பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல் சுமார் தான்ண்ணே.
பல்லு சுமார்.
குட்டிக்கு தான் ஆடு.
குட்டிக்காக தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமா, குட்டியாக தான் வாங்கியிருக்கு, குட்டியாக தான் வாங்கியிருக்கு.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஆடு 14,500 சொன்னாங்க, 13 முடிஞ்சிருக்கு.
சரி, 13. இல்ல பல்லு தேஞ்சிருக்கு, ஒரு குட்டி ஆடா இருக்கு, இதை எப்படி கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க?
ஆடு வந்து நாங்கள் கை வளர்ப்புக்கு தானே. ஆடு லாபம் தான், லாபம் தான்.
இல்ல இந்த மாதிரி ஆடுகள் வாங்கினா நமக்கு லாபமான இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் இந்த பல்லு தேஞ்சது.
கிடாமரி தானே உங்களுக்கு. கிடாமரி நாங்களே கிடாமரி 4 மாதம் வளர்த்தா கிடாமரி துட்டு தானே. கிடாமரி துட்டு தானே.
அந்த குட்டியை வளர்த்தா நம்ம காசு தான்.
காசு ஆடு ரூபாய் எடுத்துருமுல்ல. ஆடு
அதுக்கப்புறம் இந்த ஆட்டை எப்போ கழிப்பீங்க?
இது ஆடு அடுத்து சென்னையில கழிப்போம்.
அடுத்த சென்னையா?
ஆடு சென்னையில கழிப்போம்.
ஏன் அது வரைக்கும் வச்சிருக்கீங்க? அதான் லாபமான இருக்கு.
உங்க சென்னையில லாபம். வெத்தாடு வைத்தோம்னா கறி கடை தானே போவோம்.
சென்னையானா குட்டி எடுக்கிறதுக்கு வாங்குவாங்க.
சென்னையோட குட்டி சென்னையோட சென்னையோட நல்லா விற்க முடியல.
அப்ப பல்லு தேஞ்ச ஆடு வாங்கினாலும் நமக்கு லாபம் தான்.
லாபம் தான், லாபம் தான்.
அண்ணா என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
19 ரூபாண்ணே.
19,000. கிடா தானே?
ஆமாம், கிடா தான்.
எத்தனை பல் கிடானே?
நான் அதெல்லாம் விசாரிக்கல, நம்ம தெரிஞ்சாலு போய் வாங்கியாச்சு.
சரி, தெரிஞ்சாலும் நல்லா இருக்கும் வாங்கிட்டு போங்கன்ட்டாரு, வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம், வாங்கியாச்சு.
சரி, என்ன இட மதிப்பு எதிர்பார்த்து வந்தீங்க?
25 சொல்கிறாங்க.
இட மதிப்பா 25 கிலோ இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், 25 கிலோ இருக்கும்.
ரைட், என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் ஃபங்க்ஷன் கிடா வெட்டுக்கு.
கோயிலுக்கு பக்கத்துலேயே வாங்கியிருப்பாங்க, சந்தை வரைக்கும் வந்துட்டீங்களே.
நம்ம தெரிஞ்ச ஆளு இங்கே நிற்காப்புல, அதனால சரி வாங்கிட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
சரி, திருப்தி அமைஞ்சிட்டா?
ஆமாம்.
குட்டிகள் வாங்கியிருக்கீங்களா? இப்படி என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இது வீட்டில் வளர்க்கறதுக்கு தான், சும்மா ஆசை.
வீட்டுல வளர்க்குறதுக்கு எல்லாரும் 1 2 அந்த மாதிரி வாங்குவாங்க.
ம்,
இங்க ஒரு 4 5 உருப்படிகள் வாங்கியிருக்கீங்களே, எப்படி வளர்த்து எதுவும் தொழிலா செய்ய போறீங்களா?
ஆமாம், சும்மா வளர்க்குற தொழிலுக்கெல்லாம் கிடையாது, வீட்டில் வளர்க்குறதுக்காக.
எப்படி? பெரிய இடத்துல செடிகளுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ரைட்.
வீட்டில் ஒரு ஆசைக்கு வளர்த்த மாதிரி ஆச்சு, ஒரு இது மாதிரி ஆகி போச்சுல.
செடியை செடியும் வேஸ்ட்டாக தூரப்பட முடியாது, வெட்டி இது சாப்பிட்டு போட்டு.
ரைட். என்ன குட்டி?
எல்லாமே பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி 5 பொட்டை குட்டி, அதுவும் 5 பொட்டை
பொட்டை குட்டியா? அது அஞ்சுமே பொட்டை குட்டியா? 5 பொட்டை குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்கன்னா எப்படி இங்க வந்து அமைஞ்சிட்டா?
இல்லை, இங்கே வந்து அமைஞ்சது.
இது நாலும் சேர்த்து 16,000.
4
14.
நீங்க வாங்கினது 14.
16 சொல்லி 14க்கு தந்தோம்.
2,000 ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
குறைச்சி.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 6,700.
6,700.
ஆகும். பொழுதுபோக்கு மாதிரி வச்சு வருமானம் ஆன மாதிரி பிசினஸாக பண்ணுறது இல்லை, சும்மா பண்ணுவோம்.
வருமானமாச்சு. ரைட்.
எப்படியும் ஒரு லெவலுக்கு மேலே வைக்க முடியாது, அதுக்கு மேலே கொடுத்துட்டு அடுத்த ஆள் வீட்டில் சும்மா இருந்தால் உடம்பு தான் கெட்டு போகும்.
சரி, அது சரி சார்.
என்ன ஐடியெலாம் இருக்கிறதுக்கு இது ஒரு ஜாலியாக அப்படி பார்த்துட்டு.
சரி, என்ன வாங்கி போதா எப்படி திருப்பி போகுது?